Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, உருளைக்கிழங்கு பக்கோடா தான். எது எதுலேயும் நம்ம பக்கோடா செஞ்சுருப்போம். இந்த உருளைக்கிழங்குல செஞ்சு பாருங்கள், சும்மா டேஸ்ட் அப்படி இருக்கும். இது வந்து ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் அது இதுன்னு வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு பிடிக்கும், பெரியவங்களுக்கு பிடிக்கும். செய்யலாமா? வாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி நான் உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு தோல் சீவிக்கலாம். இந்த மாதிரி பீலர் வச்சு நல்லா தோல் சீவிக்கலாம். நான் இதுக்கு வந்து 2 உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். எங்கள்கிட்ட வந்து மெம்பர்ஸ் கம்மியாக இருக்கனால நான் 2 எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சி உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நம்ம காய் துருவுறதால இந்த பெரிய பல் உள்ள பிளேடில் நம்ம நல்லா துருவிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி துருவிக்கிட்டேன். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். எதுக்காகனா இதில் டார்ச் இருக்கும், அதுக்காக தான். பாருங்கள், இதை வந்து ஒரு ஃபில்டரில் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ டார்ச் இருக்குன்னு பாருங்கள். நல்லா வடிகட்டிக்கலாம், தண்ணி இருக்கக்கூடாது. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன் நான். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதோடு சேர்த்திக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஜீரகத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவு சால்ட்டு, அரிசி மாவு வந்து நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடலை மாவு வந்து நான் 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன், சின்ன ஸ்பூன்னால். நீங்கள் உங்களுடைய உருளைக்கிழங்கு செய்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். 4 பல் பூண்டை வந்து நான் தட்டி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கிறேன். இது எல்லாமே நல்லா நம்ம கலந்து விட்டுக்கணும். இது தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது, ஏன்னா உருளைக்கிழங்குலேயே தண்ணி இருக்கும். அதனால் நம்ம தண்ணி ஊற்றவே கூடாது. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு பெரட்டிக்கிட்டு நம்ம கையில் வச்சு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சால் நம்மளுக்கு வந்து பக்கோடா பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், நல்லா அழுத்தி பிசையும் போது அதில் உள்ள தண்ணியெலாம் வந்து நமக்கு பக்கோடா பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு.
பாருங்கள், இப்போ பிடிச்சா இந்த மாதிரி இருக்கணும். இதுதானே சரியான பக்குவம். இப்போ வந்து நான் ஸ்டவ் வச்சு ஒரு பேன் வச்சுக்கிறேன். தேவையான அளவு ஆயில் ஊற்றி அதை ஹீட் பண்ணிக்கிறேன். ஆயில் ஹீட் ஆனதும் நான் கொஞ்சமாக பக்கோடா மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டுக்கிறேன். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பக்கம் வந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. நம்ம கடையில் அது இதுன்னு வாங்கி அவங்க ஹெல்த்துக்கு கெடுக்கிறத விட இந்த மாதிரி வந்து நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும், பெரியவங்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும். இது வந்து நம்ம டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம். உருளைக்கிழங்கவே சாதாரணமாக சாப்பிட்டாவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பக்கோடா செஞ்சு சாப்பிடும்போது சொல்லவே வேணாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டு இருக்கும். பாருங்கள், 2 உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு வந்து பக்கோடா வந்திருக்கு. இதை வந்து நான் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், எப்படி கடகடன்னு சத்தம் வருது பாருங்கள், மொறு மொறுன்னு. இதுக்கு டொமேட்டோ கெச்சப் வச்சு நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒன்று பிச்சு சாப்பிட்டு பார்க்குறேன்.
அப்பா சூப்பராக இருக்குதுங்க.
டேஸ்ட் அந்தளவுக்கு இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிடிச்சா Subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.